என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழச்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற நோக்கத்தோடு பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களே, உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். நிலையான வாழ்க்கையை நோக்கி நீங்கள் பயணிக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லணும். போராடி இருக்கிறோம். போராட்டத்தை கடந்து வருவதற்காக நிறைய போராட்டங்களை சந்திச்சிருக்கோம். இதையும் தாண்டி வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு நிழலாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கோம். ஏன்னா இது நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியாது. கடந்து வளர்ந்த பாதைகள் அவ்வளோ மோசமானது. விருச்சிக ராசியை பொறுத்தளவில் ஒரு 10-12 ஆண்டுகளாகவே நிறைய போராட்டங்கள். இந்த மாதம் சரியாகிறாதா, அடுத்த மாதம் சரியாகிறாதா, அடுத்த மாதம் சரியாகிறாதான்னு ஒவ்வொரு மாதத்தினுடைய நாட்களை எண்ணிக்கொண்டிருந்தவர்கள், வருடங்களை எண்ணியவர்கள், போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை கடந்து போவதற்காக பல நேரங்களில் எந்த எல்லைக்கு வேணாலும் போய் எதை வேணாலும் செய்வோம், நம்ம வாழ்க்கை மாறிடாதா அப்படின்னு நினச்சவங்க. அது எல்லாத்துலேயுமே ஒரு புள்ளிகள் இருந்துக்கிட்டே இருந்தது. பொருளாதாரத்தில் புள்ளிகள் மட்டுமல்ல, வாழ்வாதாரத்திலும் புள்ளிகள், குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனை. ரொம்ப பேருக்கு குழந்தைகள் இல்லை, குழந்தைகள் இருந்தவங்களுக்கு குழந்தைகளாலேயும் பிரச்சனை. திருமணமாக லேட் அப்படின்னு நினச்சா சில பேருக்கு திருமணமாகியும் பிரச்சனை. இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகளை அவர்கள் வாழ்க்கையில் சந்தித்து கொண்டே இருந்தார்கள் என்பதுதான் உண்மையான விஷயம். இதையும் கடந்து அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா தன்னம்பிக்கை, தைரியம், வெறி. அந்த வெறி தான் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கு. பொருளாதாரத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த போதும் அதையெல்லாம் தாங்கி கொண்டு தனியாக விழுந்து அழுவாங்கங்க. விருச்சிகராசியை பொறுத்தளவில் யார்கிட்ட சொல்கிறது, யார்கிட்ட கேட்குறது, எதுவுமே அவங்களுக்கு இனம் புரியாத விஷயமா இருக்கும். விசாகத்தை பொறுத்தளவில் கௌரவம் கௌரவம் கௌரவம்னு தன் கௌரவத்தை நினச்சிக்கிட்டே வண்டியை ஓடிக்கிட்டே இருக்கும். எதுவும் சொல்லவும் முடியாது, வெல்லவும் முடியாது, அடுத்த இடத்துக்கு போக முடியாது.
யார்கிட்டயாவது ஏதாவது கேட்டால் எதுவும் சொல்லிடுவாங்கிற பயம். ஆனாலும் அது எல்லா வகையிலும் போராட்டம் தான். திருமண வாழ்க்கையில், தன் விரும்பின வாழ்க்கையில் சிறப்பு இல்லை. நாமே விரும்பி அமைத்து கொண்டோம்னா அதிலையும் சிக்கல் இருக்கிறது. பொருளாதார ரீதியில் நாம் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியலை. வெளுத்ததெல்லாம் பால்னு நினச்சி அவங்கள நம்பி கொடுத்தோம், அந்த பணமும் திரும்பி வரலை. கேட்டால் பிரச்சனை வருது. நாம் ஒருத்தருக்கு தர்றேன்னு சொல்லி வாங்கியிருந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியலை. இவ்வளவு சிக்கலை எளிமையாக கடந்து போக முடியாமல் விருச்சிக ராசியில் விசாகம் தவிக்குது. அனுசம் ஒரு படி மேலே என்னென்னா, இதற்கு ஓரளவுக்கு பொருளாதார பிரச்சனைகள் கொஞ்சம் சரி பண்ண முடியுது. பிரச்சனை இருக்குது இவங்களுக்கும், ஆனால் சரி பண்ண முடியுது. ஆனாலும் குடும்ப பிரச்சனைகள், மற்றவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்துது. என்ன வாழ்க்கை இது! ஆனால் தானே தானாக நின்று உழைத்து அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அதுக்கு இருக்கும். ஆனால் மற்றவர்களால், யாரோ ஒருவரால் நமக்கு பிரச்சனைகளும் தீங்குகளும் ஏற்படுகிறது. யாரோ ஒருவரால் நமக்கு பிரச்சனைகள் கூடவே இருக்கிறது. ஏதோ ஒரு வகையால் மன அழுத்தம், மனபாரம் இருக்கிறது. அதை சரி செய்வதற்கு அப்படியே வெளியே தெரியாமல் ஓட்ட வேண்டியிருக்கு. வெளியே தெரியாமல் தான் நம்ம காலத்தை கடந்து போக வேண்டியிருக்கு. காலு வச்ச இடத்துல எல்லாம் கண்ணி வெடிங்கிற மாதிரி இருக்குது அனுசத்துக்கு. அதையும் தாண்டி அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு தன் நம்பிக்கை, சுயநலம். விருச்சிகத்திற்கு பயங்கரமாக சுயநலம் இருக்கும். விருச்சிகத்திலையும் அனுசத்துக்கு தன் குடும்பம், தன் குழந்தைகள், மற்றவங்களை பற்றி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதற்காக நாம் என்ன வேணாலும் செய்யலாம். அதில் ஒரு வெறியாக இருக்கக்கூடியவர்கள். அந்த வகை அதுவே அந்த விஷயங்களே அவர்களுக்கு ஒரு பெரிய பாதிப்புகளை தரும். சுயநலவாதி என்ற பட்டத்தை வாங்கி தரும். சுயநலமாக இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை தரும். இதையெல்லாம் தாங்கி கொண்டு அவர்களை அதை பற்றி பெருசாகவே எடுத்துக்காமையே கடந்து போவாங்க. அது ஒரு பெரிய விஷயம் தானே, அதெல்லாம் கிடைக்காத விஷயம். இந்த விஷயங்கள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு போராட்டத்தை தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. கடந்து வரக்கூடிய விஷயங்கள்ல நிறைய இருக்குது. இதையும் தாண்டி, இதையும் தாண்டி, இதையும் தாண்டி ஆனால் வெற்றி பெறுகிறார்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். இதற்கும் ஒரு படி மேலாக கேட்டை, அது காதல் ரசனை உள்ள நட்சத்திரம். யார்கிட்ட போய் சாதாரணமாக பேசினாலுமே அங்கேருந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தருக்கு உதவி பண்ணாலும் அவங்க மூலமாகவும் அந்த பிரச்சனை வரும்.
சரி, கஷ்டப்படுறாங்கிறதுக்காக சில உதவிகள் பண்ணியிருப்போம். ஆனால் அவங்களாலேயே நம்ம மேலே ஒரு தவறான பட்டங்கள் சுமத்தப்படக்கூடிய வாய்ப்பு வரும். இதையெல்லாம் சுமந்து கொண்டு வாழ்க்கையை தாண்டி போக வேண்டியிருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அல்ல, எல்லோருக்கும் அந்த பிரச்சனைகள் வராது. சரியான கணவன் சரியான மனைவி அமைகிற போது அந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு சிலருக்கு தான் அந்த பிரச்சனை வருது. நிறைய வருது. நேர்மையாக உண்மையாக இருந்தால் கூட அவர்கள் மீது யார் மூலமாவது ஒரு குற்றங்கள் சுமத்தப்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. தன் குடும்பத்திற்காக, தன் வீட்டிற்காக, நம் குழந்தைகளுக்காக உழைக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்முடைய உழைப்பு, நம் செயல்பாடு, நாம் பட்ட கஷ்டம் எதுவுமே நமக்கான ஒரு ஆதாரமாக இல்லாமல் போய்விடும். இதுவரை இந்த குடும்பத்திற்காக பட்ட கஷ்டத்துக்கான வேல்யூ என்னன்னு தெரியாமல் போயிடுது. இந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் ஏன் நம்மளை மதிக்கலைங்கிற மாதிரி தோணுது. அப்போ இந்த காலகட்டத்துக்கு தள்ளப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி தோணுது. எல்லா விஷயங்களும் நம்மை பல நேரங்களில் நிறைய சோதிக்குது. ஆனாலும் விருச்சிகம், நான் அப்பவே சொல்லுவேன், நிறைய ரண வேதனைகளை அனுபவித்த ராசி, கொடுத்துட்டு வாங்க முடியாமல் கிடந்த ராசி, நிறைய பேருக்கு பண உதவி பண்ணி திரும்ப கேட்டால் பிரச்சனை வரும், நாம் வாங்கியவர்களுக்கு கொடுக்க முடியாத நிலை வரும், மற்றவர்களால் அசிங்க அவமானப்படக்கூடிய வாய்ப்புகள் வரும், நாம் நேர்மையாக உண்மையாக இருந்தாலும் நாம் நேர்மையானவர்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகளை தரும். இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகளை கடந்திருக்காங்க. குழந்தைகளுக்காக குடும்பத்திற்காக உழைத்தாலும் நீ என்ன கிழிச்சியான்னு கேட்குற நிலைமை வரும். நிறைய பேருக்கு அது வந்திருக்கு. இதெல்லாம் வருது வாழ்க்கையில், வந்து எதிர்பாராத விஷயமாக வரக்கூடிய விஷயங்கள் தானே இது. இவங்ககிட்ட என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பேசக்கூடிய வார்த்தைகள், சொல்லக்கூடிய வார்த்தைகள், செயல்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நியாயமானதாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் ஏதோ ஒரு இடத்துல போய் நியாயத்திற்காக போராடியது போல பேசியிருப்பாங்க. ஆனால் அது அநியாயத்துக்கு பேசியது போல ஆயிரும். உண்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் போய் வக்காலத்து வாங்கிட்டு அது பொய்யான விஷயமா போயிடும்ல. அப்போ கெட்டவங்கிற பேர் வாங்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும்ல. இவனும் அவங்களோட சேர்ந்து பேசுகிறான்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு வந்து இப்படியெல்லாம் சிக்கலை மாட்டக்கூடிய வாய்ப்பு. எது உண்மை, எது பொய், எது நிஜம், எது நம்மை வந்து ஆட்கொள்ளுது, எதற்காக நம்ம பயணிக்கிறோம், யார் ஏமாத்துறா, யார் உண்மையானவன், இதையெல்லாம் கண்டுகொள்ளக்கூடிய அமானுஷ்ய சக்தி நான் விருச்சிகத்துக்கு உண்டு. நான் அடிக்கடி பேசியிருக்கேன் அதெல்லாம்.
அமானுஷ்ய சக்தி என்பது விருச்சிகத்திற்கு உண்டு. யார் நம்மகிட்ட பேசினாலும், யார் எதை சொன்னாலும், இவர்கள் எதற்காக பேசுகிறார்கள், ஏன் பேசுகிறார்கள், இவர்கள் ஏதோ காரியத்தோடு நம்மோடு பழகுகிறார்களா என்பதை முதற்கொண்டு தெரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்படி போகக்கூடாது, இப்படி போகக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இவங்களை நம்பக்கூடாது, அவங்களை நம்பக்கூடாது. ரொம்ப அற்புதமான அட்வைஸாக இருக்கும். ஆனால் அவங்க விஷயத்தில் அவங்க மாட்டிக்கிறது பெரிய சிக்கலாக இருக்கும். எது உண்மை எது பொய் என்பதை தெரியாமல் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியில் 2ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்து அதிபதி ரெண்டில் ஏதாவது ஒன்று ஆட்சி பெற்று இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்திருக்கிறது என்று சொன்னால் பொருளாதாரத்தில் காசுக்கோ பணத்துக்கோ உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை தராது. பாதிப்புகளை தரும் என்ற நிலைப்பாடை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இரண்டு கிரகங்களும் இணையாமல் ஒன்றோடு ஒன்று சேராமல் இருந்தது என்றால் நிச்சயமாக பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ரெண்டு கிரகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறதுங்கிறத நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா சிரிச்சிருவோம். இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவில் தனம் ரொம்ப முக்கியம், பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். பொருளாதார விஷயம் சரியாக இருக்கிற போது நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை தராது. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.